அப்போ முருகன் தமிழனுக்குண்டே இருக்கிற தமிழ் தமிழ் கடவுளுங்க முருகன். தமிழ் பேசுகிற அவ்வளோ பேரும் கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர்கள், ஞானிகள், விலமதிக்க இயலாத சொத்துக்கள். செல்ல சென்னதின்றது வந்து அங்கேயும் ஒரு சித்தட்ட சமாதி இருக்குது. சமாதிகள் இருக்கிற தலங்கள்லாம் இந்த திருத்தலங்களாக இருக்குது. அது எல்லாரும் மூடி. இன்றைய கதிர்காமத்தில் எத்தனை சித்தர்கள் இருக்கிறாங்க? ஒன்பது சித்தர் மாதிரி இருக்கணும். அப்படி நிறைய நிறைய சித்தர்களை இந்த சில பேர் மதிக்கிறே இல்லை. பக்தன் சித்தன் சிவபிக்தன். அதனால் இந்த இது உண்மை. செல்ல சின்ன கதிராமம் வேல் போனால் தான் கொடியேறுதுண்டா, அங்கே போய்த்தான் கொடியேற்றம் நடக்குது. அதுக்கு பிறகு இந்த பாருங்க, இப்போ இப்போ ஆடி பெருநாளுக்கு முன்னுக்கு அங்கே கொடியேற்றம். அங்கே இருந்து வேல் போனது ஆடி மாத டைமில் தான் கதிராமத்தில் கொடியேற்றம். நீங்கள் கேட்ட கேள்வி ஆடி வேலுக்கு தான் அங்கே கதிராமத்தில் கொடியேற்றம்னா நாங்கள் இங்கே அஞ்சாவது மாதமே போயிட்டோம். அஞ்சாம் மாதம் முதலாம் தேதி நடக்க வலிக்கிட்டு நாங்கள் ஆறாம் மாதம் ஆறாம் தேதி உகந்தையில் நிற்கிறோம். அப்போ அந்த திருவிழாவெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் இப்போ ஆடி வேல் நடக்கும். அப்போ அது முருகனுக்கும் கதிர்காமத்துக்கும் செல்ல சம்பந்தத்துக்கு செல்ல சின்னதுக்கும் சம்மந்தப்பட்டதான் ஆடிவேல்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.